வருகிற 31-ஆம் தேதி கோவை மாநகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவு. கோவை தெப்பக்குளம் மைதானத்தில் உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூலக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிர்வாகக் குழு கூட்டத்திற்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, மெட்டல் மணி, நந்தகுமார், குப்புசாமி, குமரேசன், உமா மகேஸ்வரி, ராஜேஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்திக் எம்எல்ஏ.
வருகின்ற 31/1/2020 ஆண்டு காலை 10 மணி அளவிலே கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம், அதாவது செஞ்சிலுவை சங்கத்திற்கு அருகிலே மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உடனடியாக கோவை மாநகராட்சி நிர்வாகம் மக்களை பாதிக்கின்ற இந்த திட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன பிரச்சனை என்று சொன்னால், மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிறது. அந்த அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மாநகராட்சி வந்து சொத்து வரி வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து குடிநீர் கட்டணம் வாங்குறாங்க. எல்லாமே வந்து வரி வசூல் பண்ணுறாங்க. ஆனால் வரியெல்லாம் வசூல் பண்ணிட்டு இன்றைக்கு மாநகராட்சி நிர்வாகம் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் நாங்கள் குப்பை எடுக்க வரமாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கு வந்து ஒரு உத்தரவை போட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு ஆணையாக இல்லாமல் வாய்மொழி உத்தரவாக மாநகராட்சிக்கு உட்பட்ட சுகாதார ஆய்வாளர்கள் அந்தந்த அடுக்குமாடி பகுதியில் போய் குப்பை எடுக்கிறதுக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தை, இது போன்று அறிவித்திருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தை கோவை மாநகர் மாவட்ட கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அந்த குப்பை மேலாண்மை திட்டத்தை மக்கள் வசிக்கின்ற இடங்களிலே செயல்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட அந்த ஒப்பந்தத்தை 26 ஆண்டு கால ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் வருகின்ற 31/1/2020 நாளன்று தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்புறமாக காலை 10 மணிக்கு போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் அறவழியிலே நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். அதற்கு முறையான அனுமதியை காவல்துறை இடத்துல நாங்கள் கடிதம் மூலமாக கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறை பொறுத்தளவுக்கு அனுமதிக்கப்பட்ட இடம், அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடாது என்பதற்காக மாநகராட்சி, அதாவது மாநகர காவல்துறையால் அனுமதிக்கப்பட்ட ஒரு இடம் அறவழி போராட்டங்கள், ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட அறவழி போராட்டங்கள் நடத்துவதற்கென்று அனுமதிக்கப்பட்ட இடம் அந்த தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி. யாருக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இந்த அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாங்கள் அங்கே போராட்டம் பண்ணுறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம், கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற எந்த போராட்டத்திற்கும் இந்த காவல்துறை அனுமதி தர மறுக்கிறது. இந்த போராட்டத்திற்கும் அனுமதி தர வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். அதே மாதிரி தெருமுனை பிரச்சாரம், பொதுக்கூட்டம் எதுக்குமே வந்து இவங்க அனுமதி தருவதில்லை. ஆகவே ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக போராடுகின்ற மக்களுடைய போராட்டத்திற்கு இந்த காவல்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைத்து.